ஆத்துமாக்களை வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் இந்த ஆத்துமாக்கள் வந்து புறா மாதிரி. எத்தனை பேர் புறா பார்த்துருக்கீங்க? புறாவை பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஒரு நல்ல சுபாவம் இருக்குது தெரியுமா? புறா எங்கள் அப்பா ரொம்ப விரும்பி வளர்ப்பாங்க. எங்கிட்ட எக்கச்சக்க புறா இருந்துச்சு. ஒரு விசுவாசி வந்து ரெண்டு புறாவை அப்பாட்ட வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்குன்னு கொடுத்தாரு. எங்கள் அப்பா அதை பார்த்து அழகுல மயங்கி சமைக்க இஷ்டம் இல்லாமல் அதை வளர்க்க ஆரம்பிச்சார். அது குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு இரநூத்தி ஐம்பது புறா ஆகி போச்சு. இனம் பெருகி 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 இரநூத்தி ஐம்பது புறா. அதை வந்து ரொம்ப பராமரிப்பார். ஐயோ அதுக்கு எவ்வளோ நேரம் கொடுப்பாருன்றீங்க. அதுக்கு என்னென்ன சாப்பாடு வகைகள், அதுக்கு கடலை, கம்பு, அந்த அவருக்கு தெரியும் ஒரு காம்பினேஷன் வச்சிருப்பார். பச்சை பயிரோ என்னமோ எல்லாம் காம்பினேஷன் பண்ணி கலந்து போய் அதை காலில் ஃபீட் பண்ணுவார் கரெக்டாக போய். அவ்வளோ இஷ்டம் அந்த புறாக்கள் மேலே. இன்னும் இருக்குது, அதை வேற ஊருக்கு அனுப்பிட்டோம் நாங்கள், இங்கே இன்னொரு இடத்துக்கு அனுப்பி வச்சிருக்கோம். இந்த புறாக்கிட்ட ஒரு நல்ல சுபாவம் இருக்குது தெரியுமா? என்ன புறா என்ன பண்ண தெரியுமா? இது காலையில் எழுந்த உடனே ஒரு ரவுண்டு பறக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, புறா வளர்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா நூறு புறா இருந்தாலும் இரநூறு புறா இருந்தாலும் காலைல திறந்த உடனே தண்ணி குடிக்கும். அப்புறமா ஒரு பற பறக்கும், அப்படியே சுற்றி வரும், ஏரியாவை அப்படியே சுற்றிரும். சுற்றி பறந்துட்டு திரும்ப வந்து உட்காரும். உட்காரும் போது அதுக்கு சாப்பாடு ரெடியாக இருக்கணும். போட்டிங்கன்னா மட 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 மடன்னு சாப்பிடும். இதில் என்ன பெரிய விசேஷம் என்ன தெரியுமா? இது பறக்கும் போது பாருங்க, நீங்க ஒழுங்கா தீனி போட்டீங்கன்னா பக்கத்து வீட்டு புறாவெல்லாம் இழுத்துட்டு வந்து உட்கார வச்சிரும். அது திருப்பி போகாது, அவ்வளவுதான். மாட்டினது மாட்டினது தான். என்னதான் பேசுமோ தெரியல. ஏ உனக்கு என்ன, உனக்கு சாப்பாடு சரியா போகணும், இங்க இருக்கு பாரு சாப்பாடு, இங்க வா அப்படின்னு அது கூட்டு வரும் போல இருக்கு. டெய்லி பாத்தீங்கன்னா புதுசு புதுசா புறா இருக்கும். சில தடவை நாங்க என்ன பண்ணுவோம்னா, நிறைய புறா வாங்கி போச்சு, அதனால வந்து சில பேர் சொல்லுவாங்க வித்துருங்க பாஸ்டர்னுவாங்க. நிறைய பேர் விரும்புறாங்க வித்துருங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, சில புறாக்களை திருத்தணி அல்லது திருவள்ளூர் வேற எங்கேயாவது கொண்டு போய் ஜோடி ஜோடியா வித்துருவாங்க. கரெக்டா ஒரே வாரம் தான் அந்த புறா திருப்பி இங்கே தான் இருக்கும். ஒரு வாரம் தான். எப்படிதான் அட்ரஸ் கண்டுபிடிக்கணும்னு தெரியாது, கரெக்டா வந்து சேர்ந்துரும். எப்ப வராது தெரியுமா? கொண்டு போனவன் ஒழுங்கா சாப்பாடு போட்டான்னு அங்கேயே உட்காந்து சாப்பாடு மட்டும் அதுக்கு சரியா போடலை, அவ்வளவுதான். ருசி கண்ட போன மாதிரி அது கரெக்டா பறந்து நீங்க எந்த ஊர்ல கொண்டு விட்டீங்கனாலும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஒரு மாசம் கூட ஆகும், கரெக்டா வந்து மரத்து மேல உட்காந்துருக்கும் காலையில. ஆச்சரியப்படுவீங்க, எங்க இருந்து இது வந்துச்சு அப்படின்னு. ஆத்துமாக்கள் அதே தான். நீ போன்னு விரட்டினா கூட போக மாட்டான். டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிருப்பான், எங்கேயாவது போயிருப்பான், அமெரிக்கா போயிருப்பான், லண்டன் போயிருப்பான். ஒரு வாரம் லீவுக்கு வந்திருப்பான், கரெக்டா சர்ச்சில் வந்து உட்காந்து, எங்க பத்திர இப்படி வந்தீங்கன்னா, எங்கேருந்து போறது, சர்ச் அட்டன் பண்றதுக்குனே வந்தேன். ஏன் தெரியுமா? அவனுக்கு அங்க தீனி இருக்கு.
அதற்கு தேவை ஆயத்தம். தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஒவ்வொரு வாரமும் ஆண்டவரே மீன்களை பிடிக்கத்தக்கதாக என் வலைகளை கழுவுறேன், என் எண்ணங்களை சுத்திகரிக்கிறேன், என்னுடைய எல்லாவற்றையும் நான் சரி பண்றேன், எனக்கு ஆத்துமாக்களை தாரும். வசனத்தோடு நீங்க உட்கார்ந்து பாருங்களேன், அந்த வசனம் நம்முடைய ஆத்துமாவுக்கு ஒரு ஆகாரம் இல்லையா? அதை பிழைப்பூட்டுகிறது இல்லையா? அதை சாப்பிட்டு ருசி கண்டவங்க நிச்சயமா சொல்றேன், மற்றவங்களை போய் கூட்டு வருவாங்க. வந்து பாருங்கள்.